தமிழகத்தில் 40க்கு 40 தொகுதிகளிலும் வெற்றியடைந்த திமுக அரசு வெற்றி பெற செய்த மக்களுக்கு பரிசாக மின்கட்டண உயர்வை வழங்கியுள்ளது. கோவை பந்தய சாலையில் தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் பேட்டி.
நடுத்தர ஏழை மக்கள் மீது மிகப்பெரிய சுமையை தமிழகத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழக அரசு அவர்கள் மேல் சுமத்தி கொண்டிருக்கிறது. 6000 கோடி ரூபாய் கூடுதல் வரியாக கிடைக்கும் என சொல்கிறார்கள் மின்சாரத்துறைக்கு. ஆனால் இது முழுக்க முழுக்க எந்த விதத்தில் பாதிப்பை ஏற்படுத்துகிறது என்றால், குறிப்பாக போக்குவரத்திலே அத்தியாவசிய பொருட்களை இங்கு கொண்டு வந்து சேர்க்கின்ற அந்த போக்குவரத்து கட்டணம் என்பது கடுமையாக உயரப்போகிறது. இவை மட்டுமில்லாமல் தொழில் நிறுவனங்களுக்கு ஏற்கனவே இருக்கின்ற சுமை போதாது என்று இப்போது இந்த மின்கட்டண உயர்வால் அவர்கள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களுடைய விலையும் உயரப்போகிறது. பல்வேறு விதங்களில் மக்களை பாதிக்கக்கூடிய இந்த மின்கட்டண உயர்வை திரும்ப பெற வேண்டும் என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோரிக்கை.
ஏற்கனவே கடந்த வந்து உதய மின் திட்டத்தினால தான் வந்து மின்கட்டண உயர்வுன்னு சொல்லி லாஸ்ட் டைம் சொல்லியிருந்தாங்க. அதே போல் இந்த டைம் வந்து நிதிச்சுமையினால நாங்கள் இதை ஏற்றுன்னு சொல்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
நிதிச்சுமை அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழக அரசு GST வரி வசூலில் உத்தரப்பிரதேசத்தை விட கீழாக இருக்கிறது. என்ன காரணம்? இங்கு தமிழகத்திலே நிதி நிலைமையை நாங்கள் திராவிட மாடல், நாங்கள் சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய நிதி விற்பனர்களை எல்லாம் வச்சு கமிட்டி போடுறோம் அப்படின்னு முதல் பட்ஜெட்டில் அறிவிச்சாங்க. இதுவரைக்கும் அந்த சர்வதேச முக்கியஸ்தர்கள், நிதி விற்பனர்கள் அவங்க என்ன அந்த அரசாங்கத்துக்கு வழிகாட்டுதல் கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. அப்படி இருக்கு. அதாவது தமிழக அரசு தான் இந்தியாவிலேயே அதிகமாக கடன் வாங்கி இருக்கக்கூடிய ஒரு அரசு. இந்தியாவில் அதிகமாக கடன் வாங்குறது மட்டும் இல்லை, இன்றைக்கு அதிகமான மின் கட்டணம், சொத்து வரி உயர்வு, பத்திரப்பதிவு கட்டண உயர்வு, குறிப்பாக ரியல் எஸ்டேட் துறை என்பது இன்று மக்கள் தனியாக வீடு கட்டுவதை விட்டு அடுக்குமாடி குடியிருப்புகளை வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏனென்றால் அது பட்ஜெட்டு பிளஸ் நம்மளுக்கும் லேண்ட் சேவ் ஆகுது. ஆனால் அடுக்குமாடி குடியிருப்புகளை வாங்கி கொண்டிருக்கிற மீது கிட்டத்தட்ட 30% அதிகமான வரி அதில் விதிக்கப்படுகிறது. இந்த மாதிரி எல்லா தரப்பு மக்களுமே பாதிக்கப்படக்கூடிய விஷயமா தான் இந்த அரசு செஞ்சிட்டு இருக்காங்க. இவர்கள் எது செய்தாலும் அதற்கு பழியை தூக்கி மத்திய அரசு மேல போடுறது வாடிக்கை. மின்சார கட்டண உயர்வா உதய திட்டம், உதய திட்டம் என்ன மின்சார கட்டணத்தை ஏற்ற சொல்றாங்களா? இல்ல, நீங்க மக்களுக்காக கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய மின்சாரத்தை ஒழுங்குபடுத்துங்கன்னு சொல்றாங்க. என்ன அர்த்தம்? இலவசமா யார் யாருக்கெல்லாம் கொடுக்குறீங்களோ, யாருக்கு எத்தனை கொடுக்குறீங்கிற கணக்கை வச்சுக்கோங்கன்னு சொல்றாங்க. இது எப்படிங்க உதயோட கட்டுப்பாடாகும்? யாருக்கு எத்தனை கொடுக்கிறீர்கள் என்பதை கணக்கு வைத்துக் கொள்.